இந்த மலேசியாலையும் சரி, இந்தியாவிலும் சரி, மற்ற நாடுகளிலும் சரி, எத்தனை திறமசாலிகள் இருக்காங்க? எஸ் ஆர் நோ? தெருவுக்கு 100 திறமசாலி இருக்கான், தெருவுக்கு 100. ஏன் எல்லாராலையும் மேலே வர முடியல? ஏன் ஜெயிக்க முடியல? திறமை இருக்கிறவன் மேலே வரணும்ல. தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திறமை என்பது மட்டும் ஒரு மனிதனை முன்னேற்றி விடாது. இறைவன் அருள் எப்போது திறமையுடன் சேருகிறதோ அப்பதான் அந்த திறமைக்கு ஒரு வேல்யூ, அப்பதான் அந்த திறமை மெட்டீரியலைஸ்டே ஆகும். அது வரைக்கும் மெட்டீரியலைஸ் ஆகாது. அருள் என்கின்ற ஆடட் பெனிஃபிட் உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களால் நிச்சயமாக நினைத்ததை சாதிக்க முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும் சரி. தப்பான வழியில் திருடுபவன் அழிந்து போவான். ஆரம்பத்தில் உயர்வு இருப்பதை போல தெரிந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் வாழ்க்கையில் வளர்ந்து போகாமல் அழிந்து 100% நடக்கும். நீங்க இதுக்கெல்லாம் யோசிக்கணுன்ற அவசியம் நல்லா தானங்க இருக்கான். கோடி கோடி கை கால் விளங்காம போகும், குழந்தை இல்லாம போகும். 1,00,000 பேர் இருக்கான் சொல்லித்தரக்கு. பணத்தை எப்படி இருக்கு, பணத்தை ஈர்க்கிறது தப்பா சொல்லித்தராங்கன்னு சொல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. பணத்தை ஈர்க்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா பணத்தை மட்டும்தான் ஈர்க்க முடியும். பின்னாடி பாவத்தை சேர்த்து ஈர்த்துருவீங்க நீங்க. பணத்தை நோக்கி ஓடவில்லை என்றால் பணம் சீக்கிரம் வரும். பணத்தை நோக்கி ஓடினீங்கன்னா ஓடிடும், வரவே வராது.
சென்னையில் பெய்த மழை, உணவு தேவைகள், மளிகை ஜாமான் பொருட்கள் இது எல்லாமே வந்து மழை நீரினால் வீணடிக்கப்பட்டு விட்டது. லாரியில, வேன்ல மிகப்பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவாரண பொருட்களை கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கோம். கீழே உள்ள பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு பணமாக செலுத்தலாம். paramborulfoundation.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா கூட ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து டொனேஷன் பண்றதுக்கு டொனேட் அப்படின்ற லிங்க் வந்து இருக்கும். வேற மளிகை ஜாமான பொருட்களா தான் எங்களால சப்போர்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு வந்து சென்னையில ஒரு அட்ரஸ் வந்து கொடுப்பாங்க. அனுப்பக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் 80G வரி விலக்கு வந்து உண்டு. பெரிய லெவல்ல பண்ண இருக்கக்கூடிய இந்த நிவாரணத்திற்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மலேசியாலையும் சரி, இந்தியாவிலும் சரி, மற்ற நாடுகளிலும் சரி, எத்தனை திறமசாலிகள் இருக்காங்க? எஸ் ஆர் நோ? தெருவுக்கு 100 திறமசாலி இருக்கான், தெருவுக்கு 100. ஏன் எல்லாராலையும் மேலே வர முடியல? ஏன் ஜெயிக்க முடியல? திறமை இருக்கிறவன் மேலே வரணும்ல. திறமை இருக்குல்ல, பெரிய ஆள் தானே அவன், ஏன் ஜெயிக்க முடியல வாழ்க்கையில? இந்த சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அன்றாட வருமானத்துக்கு கஷ்டப்படுறான், மாச வீட்டு வாடகை சேவா கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுறான். ஏன்? You have to understand one thing very clearly in this point. தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது திறமை என்பது மட்டும் ஒரு மனிதனை முன்னேற்றி விடாது.
இறைவன் அருள் எப்போது திறமையுடன் சேருகிறதோ அப்போதான் அந்த திறமைக்கு ஒரு வேல்யூ, அப்போதான் அந்த திறமை மெட்டீரியலைஸ்டே ஆகும். அது வரைக்கும் மெட்டீரியலைஸ் ஆகாது. நீ எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் அருள் என்கின்ற ஆடட் பெனிஃபிட் உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களால் நிச்சயமாக நினைத்ததை சாதிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் சரி. இந்த திருடுற அரசியல்வாதி, இந்த மற்றவன்லாம் மட்டும் பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கான் எப்படிங்க? ரொம்ப கெட்டவனாக இருந்தானா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அழிந்து போவான். எழுதி வச்சுக்கோங்க. இது ஒரு கேட்டகிரி. இன்னொரு கேட்டகிரி இருக்குது, திருடுற மாதிரியே தெரியும், ஆனால் ஃபுல்லாக நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பான். இது ரெண்டாவது கேட்டகிரி. அவன் அழிஞ்சு போகவே மாட்டான், ஏன்னா அவன் திருடவே மாட்டான். அதுக்கு ஒரு நியாயம் இருக்கும், அதுக்கு ஒரு தர்மம் இருக்கும். அந்த கான்செப்ட் உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? தப்பான வழியில் திருடுபவன் அழிந்து போவான். ஆரம்பத்தில் உயர்வு இருப்பதை போல தெரிந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் வாழ்க்கையில் வளர்ந்து போகாமல் அழிந்து 100% நடக்கும். நீங்க இதுக்கெல்லாம் யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா தானங்க இருக்கான், கோடி கோடி கை கால் விளங்காம போகும், குழந்தை இல்லாமல் போகும், சொல்ல முடியாத உடம்பில் ஏதாவது நோய்கள் வரும். அவனவன் செய்த கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல அவன் வாழ்க்கை என்பது அமையும். கர்ம வினை அப்படின்னா என்ன? You have to answer and you have to face the consequences of what are all you doing in the present. இந்த மூமெண்ட்ல, இந்த நொடியில என்ன செயல் நீங்க செய்றீங்களோ அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கை ஃபுல்லா ஒவ்வொரு நொடியும் கணக்கு. அது அத்தனைக்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். பணத்தை எப்படி ஈர்ப்பது? வெறுப்பா இருக்கு எனக்கு இது கேட்டாலே. என்னத்தை பணத்தை எப்படி ஈர்க்கிறது? அதுக்கெல்லாம் 1,00,000 பேர் இருக்கிறான், 1,00,000 பேர் இருக்கான் சொல்லித்தரக்கு. பணத்தை எப்படி இருக்கு, பணத்தை ஈர்க்கிறது தப்பா சொல்லித்தராங்கன்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பணத்தை ஈர்க்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா பணத்தை மட்டும்தான் ஈர்க்க முடியும். பின்னாடி பாவத்தை சேர்த்து ஈர்த்துருவீங்க. நீங்க உட்காந்து மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும், வந்துடும். சரி, பணம் வந்துருச்சு. பக்குவம், பணத்தை எப்படி செலவு பண்றதுன்ற பக்குவம், பணத்தை போய் என்ன பண்ண போறீங்கன்ற பக்குவம், பணம்னா என்னன்ற பக்குவம் எப்படி வரும்? இதை எங்க உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க? இப்போ சொல்லுங்க, பணம் பெரியதா? நகை வாங்கணும்னா வாங்க மாட்டேன். எங்க நகை போட்டிருக்கேன்? வெட்டி செலவு பண்றேன்னா பண்ண மாட்டேன். அத்தனையும் தான தர்மங்களுக்கு செல்கின்றது. இதில் டொனேஷன்ஸ் வர்றது கம்மி, நல்லா புரிஞ்சுக்கணும். கிளாஸ் எடுக்கிறது, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறது, மறைத்து வைத்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அனைத்தையும் மோஸ்ட் ஆஃப் the payments நான் யூஸ் பண்ணுறது பிறர் உயிர்களுக்காக. பிற உயிர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்முலா. பணம் தானாக வருகிறது. ஆனால் என் நோக்கம் பணத்திலேயே கிடையாது. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் வேணும்? பணத்தை நோக்கி ஓடவில்லை என்றால் பணம் சீக்கிரம் வரும். பணத்தை நோக்கி ஓடினீங்கன்னா ஓடிடும், வரவே வராது.
ஏதாவது புரிஞ்சுக்க முடியுதா நான் சொல்கிறத? Properly I'm paying my taxes, கவர்மெண்ட்டை ஏமாத்தலை. Properly I'm paying my GST, எல்லாத்துக்கும் ப்ராப்பரான அக்கௌண்ட்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து கேட்டிங்கனாலும் வெளிப்படையான அக்கௌண்ட்ஸ் எடுத்து கொடுப்பாங்க, பார்த்துங்க இது இந்த கணக்கு இந்த கணக்கு. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இவ்வளவு நாள் பணம் வேணும்னு நினச்சி ஓடிட்டீங்க. நீங்கள் நினச்சதை அச்சீவ் பண்ண முடிஞ்சா ஒரு சில பேர் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, ஒரு சில பேர் கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரு சில பேர் சுத்தமாக முடியல. இதில் 3 பேரையும் சேர்த்து சொல்கிறேன், 3 கேட்டகரி பீப்புளையும் சேர்த்து சொல்கிறேன். எப்போது பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மனதில் வைத்து நீங்கள் ஓட ஆரம்பிக்கின்றீர்களோ, பணம் சேரும், பொருள் சேரும், புகழ் சேரும், அருளும் சேர்ந்து சேரும். பட் இதெல்லாம் சேர்றது கொஞ்சம் லேட் ஆகும், கிடைக்காத மாதிரியே இருக்கும் உங்களுக்கு எதுவுமே. பிறர் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஆனால் உங்களோட ரொம்ப மோசமான சூழ்நிலையில் ஒருத்தன் வாழ்க்கையிலே சாகிற நிலைமையில இருக்கிறான். அந்த வேலைக்கு 2 பேர் போட்டி, ஒன்று நீங்கன்னு ஒன்று அவன். இப்போ மனம் என்ன சொல்லுது? டேய் நீயே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிற, நீ இந்த வேலையை அவனுக்கு விட்டு கொடுக்குறிய, அதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் நல்லது இல்லைன்னு என்ன சொல்லுது? மனசு சொல்லுது. அறிவு என்ன சொல்லுது? அவன் பட்டதுக்கு அவன் அனுபவிப்பான்டா, எப்படியோ நாசமா போறான் விடு, நீ இந்த வேலையை வாங்கி நீ லைஃபை ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு என்ன சொல்லுது? அறிவு சொல்லுது. மனசும் தப்பாக தான் சொல்லுது, அறிவும் தப்பு. மனசு தப்புன்னு சொல்ல முடியாது, ஏதோ பரவாயில்லாம சொல்லுது. ஆனா இந்த அறிவு ரொம்ப தப்பா சொல்லுது. ஏன்னா கரெக்டா பேசும். அறிவு எப்படி பேசும்? ஆனா கரெக்டா பேசுற அறிவை கேட்டீங்கன்னா நாசமா தான் போவீங்க. இப்பயே சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. கரெக்ட் தப்புன்றதுக்குள்ளேயே போகக்கூடாது. சுச்சுவேஷனுக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்க்கணும், அந்த உயிருக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்க்கணும். அவன் தான் ஞானி. எவன் ஞானி? அந்த சுச்சுவேஷனுக்கு எது சிறந்தது, அந்த உயிருக்கு எது சிறந்ததுன்னு பார்க்கறவன் தான் ஞானி. இதயம் என்ன தெரியுமா சொல்லும்? டே பாவண்டா, நீயாவது பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பாடு இருக்கு, உங்க அக்கா போடுறா, உங்க அம்மா போடுறாங்க, உங்க தம்பி போடுறான், தங்கச்சி போடுறான், அவன் அந்த சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறான்டா. அவனுக்கு போய் தங்குறதுக்கு இடம் இல்லை, பீச்சில் படுத்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அந்த வேலையை விட்டு கொடுத்துட்டுனா என்ன கேடு உனக்குன்னு எது சொல்லுது? மனசு சொல்ல. என்னங்க விடிய விடிய எந்திரன் படம் பார்த்துட்டு விடிஞ்சு பார்த்துன்னு விஜயகாந்த் தாங்க ஹீரோன்னு கேட்டால் அப்புறம் வெறுப்பாகுமா ஆகாது. இப்போ தானே சொன்னேன், மனசு ஓரளவுக்கு பரவாயில்லாம சொல்லும், அறிவு தப்பு தப்பா சொல்லும், இதயம் சொல்லுது. எது சொல்லுது? மனம் வேற இதயம் வேற, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. மனசு நல்லதையும் சொல்லும் கெட்டதையும் சொல்லும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அது எவ்வளவு மானம் கெட்டதுன்னு இப்போ தெரியும் பாருங்க. ஒரு அழகான பொண்ணை பாக்குறீங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கா, ஒரு முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும்? தோணுமா தோணாதா? தோணுதா தோணலையாங்க? அண்ணன் பாக்குறேன், என்னையேண்டா அதை பார்த்து கேட்கறேன், ஏண்டா இத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்கள பார்த்து கேட்காம என்னையேண்டா அதை பார்த்து தோணு. தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் தோன்றது தானே. எனக்கே தோணுது, உங்களுக்கு தோணாதா? இப்போ அப்படி தோணுது இல்லை, அதுவும் மனம்தான். முத்தங்கித்த கொடுத்தேன்னா செருப்பால் அடிப்பாங்க, பார்த்துக்க, கவனமா பிஹேவ் பண்ணுன்னு எது சொல்லுது? அதே மனம் தான் சொல்லுது. அப்ப மனம் என்பவன் நல்லவனா கெட்டவனா?
அவன் ரெண்டும் கிடையாது. அவன் எப்படி வாழ்றான்னு அவனுக்கே தெரியாது. அவனை எப்படி குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவான். ஆன்மீகத்திலே பயணம் பண்றீங்களா, நல்லவன் மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பான். குடும்பத்தில் டிராவல் பண்றீங்களா, குடும்பம் தான் முக்கியன்ற மாதிரியே பேசுவான். ஃபேமிலியை தாண்டி நீங்கள் கல்வி தான் முக்கியன்றீங்களா, கல்வி தான் சிறந்ததுன்ற மாதிரி பேசுவான். ஆனால் இந்த இதயம் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஃபெலோ. அவன் தன்னை பற்றி நினைக்கவே மாட்டான் ஒருபோதும். யாரு? ஒருபோதும் தன்னை பற்றி நினைக்கும் பழக்கம் அவனுக்கு இல்லை. பாவம், அந்த வேலை அவனுக்கு போட்டுண்டா விட்டுக்குறா அப்படின்னா நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய தைரியசாலியா? நீங்கள் உங்களுக்கு வந்த வேலையை நீங்களே எவ்வளோ கஷ்டப்படும் போது இந்த உயிர் நல்லா இருக்கட்டும் நினைச்சு வேலையை விட்டு கொடுக்கறதுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம பதில் சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு அந்த மனசு இருக்கு? ஹானஸ்டா கை தூக்கணும், இல்லைன்னா சாபம் விடுவேன். சும்மா தூக்குங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். 1, மனதில் ஒன்றை வைத்து வெளியே பொய் சொல்லி கை தூக்குபவர்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் வரும். இப்போ தூக்குங்க. ஓகே, thank you, super. பாராட்டுறவங்கள. இப்போ நீங்கள் எல்லாம் கெட்டவங்கன்னு கிடையாது, புரிஞ்சுக்குங்க. நம்ம மனம் இன்னும் அதுக்கு பக்குவப்படலைன்னு அர்த்தம். ஆனால் இதில் பியூட்டி என்ன தெரியுமா? நீங்கள் இப்போ பிச்சை எடுக்கிற நிலைமையில தான் இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க எப்படி பிரபஞ்சம் செயல்படுதுன்ற டெக்னிக்கை சொல்லித்தரேன். இது வரைக்கும் எங்கேயும் வெளிப்படையாக பேசுனது இல்லை, அவ்வளோ வெளிப்படையாக இருந்தாலும் இன்னும் அடுத்தடுத்த கட்டம் போகும்போது பேசலான்றதுனால நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்போ நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்க, எப்போ பதவி கிடைக்கும், எப்போ பணம் கிடைக்கும், எப்போ பொருள் கிடைக்கும், எப்போ புகழ் கிடைக்கும், எப்போ அருள் கிடைக்கும் அப்படின்னா அந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட தனக்காக பார்க்காம இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும்னு பார்க்குறீங்கல்ல, அப்போ அது சின்ன பொருள், அந்த சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி மேபி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உயிர் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கல்ல, அந்த பெரிய மனசுக்கு இறைவன் படார்னு இறங்கி உங்களுக்கு அருள் செஞ்சுருவார்.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனாலேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு.
சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.